சமூக ஊடகங்களில் தளபதி விஜய் அவர்களை நெகட்டிவா காமிக்க அவரை இழிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஒரு செய்தி பரவி வருகிறது. அது என்னவென்றால், கரூரில் உயிரிழந்த குடும்பத்தினரை அவர் ஏன் மகாபலிபுரத்திற்கு வரவழைத்து பார்த்தார், கரூரிலே ஏதேனும் திருமண மண்டபம் வாடகை எடுத்து அங்கே சந்தித்திருக்கலாமே என்று பல பேர் பலவிதமாக விமர்சித்து வருகிறார்கள். அவர்களுக்கு இதற்கு முன் நடந்த ஒரு சிறு நிகழ்வை நினைவு படுத்த விரும்புகிறேன். தளபதி விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக அந்த பரந்தூர் மக்களை சந்தித்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று அந்த பகுதியில் அமைந்துள்ள கல்யாண மண்டபத்தில் அந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்பொழுது காவல்துறை அனுமதி அளித்தது. காவல்துறையிடம் பாதுகாப்பு கேட்கப்பட்டது. ஆனால் அங்கு சென்ற தளபதி விஜய் அவர்களால் திருமண மண்டபத்திற்கு உட்புறம் சென்று மக்களை சந்திக்க முடியவில்லை, உரையாற்ற முடியவில்லை. மண்டபத்திற்கு வெளியில் நின்று உரையாற்றிவிட்டு பரந்தூர் மக்களை மண்டபத்திற்கு வெளியே இருந்து சந்தித்து விட்டு திரும்பினார். ஞாபகம் இருக்கிறதா? ஏன் அப்படி நடந்தது? அங்கு காவல்துறையிடம் முறையான அனுமதி பெறப்பட்டதுதானே. அங்கே ஏன் அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை? மக்களை ஏன் அங்கு கூட விட்டார்கள்? காவல்துறையின் கட்டுப்பாடு அவ்வளவுதான். அவர்கள் தளபதிக்கு கொடுக்கும் பாதுகாப்பு அவ்வளவுதான். தளபதி அவர்களின் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தருவது அவ்வளவுதான். அதற்காகத்தான் தளபதியோடு முழு கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பாதுகாப்பு குழுவோடு மகாபலிபுரத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் கரூர் மக்கள் சந்திப்பு நடைபெற்றது. அந்த நிகழ்வு தனியார் பாதுகாப்பு குழுவின் உறுதியான துணையுடன் மக்கள் கூட்டத்தையும் கூடவிடாமல் பொதுமக்கள் யாரையும் தொந்தரவு செய்யாமல் தளபதியுடன் நேரடி கட்டுப்பாட்டில் பாதுகாவலர்கள் வைக்கப்பட்டு கட்சி உறுப்பினர்கள் கூட சேர்க்கப்படாமல் நடந்து முடிந்தது. தனிப்பட்ட ஒரு நபர், ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பு தரக்கூடிய பாதுகாப்பை கூட கரூரில் அரசால் தர முடியவில்லை. இதற்குத்தான் அவர் மகாபலிபுரத்திற்கு அவர் வரவைத்து மக்களை சந்தித்ததற்கான நோக்கம். கரூரில் திருமண மண்டபம் வாடகைக்கு எடுத்து பண்ணிருக்க முடியும். ஆனால் அங்கு அரசியல் பின் அழுத்தத்தின் காரணமாக சில பேர் வாடகைக்கு மண்டபங்கள் தரவில்லை. அது அப்பால் பட்டு இருக்கட்டும். கரூரில் ஏதேனும் மண்டபத்தில் நடத்தப்பட்டு இருந்தால் மக்கள் கூட்டத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறையின் பொறுப்பு. அதை அவர்கள் சரியாக செய்வார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? இப்போது சொல்லுங்கள், அவருடைய தனிப்பட்ட பாதுகாவலர்களோடு அமைத்து நடந்த நிகழ்வு சரியானதா, இல்லை காவல்துறையிடம் அனுமதி வாங்கி அவர்கள் பாதுகாப்பின் செல்வது சரியானதா?